ரோகிணி நட்சத்திரத்துக்கான சித்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சித்தர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மச்சமுனி சித்தர். இந்த மச்சமுனி சித்தர்ன்றவர், இந்த மச்சமுனி சித்தர் வந்ததுக்கான ஒரு சின்ன கதை இருக்குது, நான் சொல்லிடுறேன். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு அமிர்த ஊட்டிட்டு இருக்கும்போது, இந்த கதையும் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் நீர் இருந்துதான். அதில் இருக்கக்கூடிய ஒரு மீன், மீனுக்குள்ள வயிற்றுக்குள்ள ஒரு மீன் இருந்திருக்கு. அந்த மீன் இந்த கதையை கேட்டிருக்கு. சிவபெருமான் பார்வதிக்கு கதை சொல்லிட்டு இருக்க கதையை அந்த மீன் கேட்டிருக்கு. பார்வதி தேவி தூங்கிட்டாங்களாம். ஆனால் அந்த மீன் மட்டும் தூங்காமல் இவர் சொல்லி முடித்த மொத்த கதையும் கேட்டிருக்கு. இதை சிவபெருமான் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, இந்த மீன் ஒரு மனித உருவமாக அமைச்சு இந்த உருவத்துக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஞானம் வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் இந்த மச்சமுனி சித்தர். இந்த மச்சமுனி சித்தர் ரோகிணி நட்சத்திரத்துக்கான சித்தர். ரோகிணி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ இந்த சித்தரை நீங்கள் வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகளும் நீங்கி உங்களுக்கு ஞானம் பிறக்கும் என்று சொல்லப்படுது.